அன்பர்களே, ராமருக்கு வரலாறு கிடையாது என்று அமைச்சர் சிவசங்கர் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட தலைவர்களுக்கு ஹிந்து கடவுள்களை தாக்கி பேசுவதில் ஒரு தனி சுகம். குறிப்பாக ராமர், கிருஷ்ணர் குறித்து இவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ராமர் பிறந்ததற்கு ஆதாரம் இல்லை, ராமர் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார், ராமர் மது அருந்தினார் என்றெல்லாம் விவாதங்க பேச்சுக்களை திமுகவின் மூத்த தலைவர்கள் பேசியுள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் புதிய விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அரியலூரில் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் நிகழ்வில் சிவசங்கர் பேசும்போது ராமருக்கு மூன்றாயிரம் ஆண்டு வரலாறு இருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் ராமருக்கு வரலாறு இல்லை, ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்ததற்கு ஆதாரங்கள் உள்ளன என்று பேசியுள்ளார். அவர் பேசியதை கேளுங்கள்.
அதுபோல இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு மகத்தான மன்னன் மாமன்னன் ராஜேந்திர சோழனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி நாம் கொண்டாடாவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவற்றை கொண்டாட வேண்டியது நம் தலைமையில் தலையில் கட்டப்படும். சிற்பங்கள் இருக்கிறது, நாம் அதை வைத்து ஆதாரபூர்வமாக இதை கொண்டாடுகின்றோம். ஆனால் ராமன் இருந்ததற்கு வரலாறும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. அவர்களே அவதாரம் என்பார்கள். ஒரு அவதாரம் என்றால் பிறக்க முடியாது, அது கடவுள் என்று நாம் கொண்டாடுவது. கடவுளாக பிறந்துவிட்டால் அவதாரமாக இருக்க முடியாது. எனவே நம்மை மயக்கி நம்முடைய வரலாற்றை மறைத்து வேறொரு வரலாற்றை உயர்த்தி காட்டுவதற்கான
அமைச்சரே, நீங்கள் ராஜராஜ சோழனையோ ராஜேந்திர சோழனையோ கொண்டாடுங்கள், புகழ்ந்து பேசுங்கள், தவறில்லை. இங்கு ராமனை ஏன் இழுக்கிறீர்கள்? ராமனை நாங்கள் கொண்டாடுகிறோம், உங்களுக்கு என்ன வந்தது? ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் எங்கு சிலை வைத்தீர்கள்? அவர்கள் பெயரில் ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறீர்களா? எல்லா திட்டமும் உங்கள் தலைவர்களின் பெயர்களில், எல்லா இடங்களிலும் உங்கள் தலைவர்களுக்கு மட்டுமே சிலை. ஆண்டுக்கு ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்தி கண்துடைப்பு நடத்தி மக்களை ஏமாற்றுகிறீர்கள். நடத்துங்கள், அது உங்கள் வாடிக்கை. இங்கு ஏன் ராமனை வம்புக்கு இழுக்கிறீர்கள்? ராமாயணம் நடந்தது என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளது. தெரியாமல் பேசாதீர்கள், தெரியவில்லை என்றால் சும்மா இருங்கள். சில நாட்களுக்கு முன் அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி, ஸ்டாலின் இவர்களின் முன்னோடியாக ராமனை பார்க்கிறேன் என்று கூறியது நினைவில்லையா?